எனக்கு தெரிஞ்சவங்க, எனக்கு ரொம்ப சம்மந்தப்பட்டவங்க, என் கூட வேலை செஞ்சவங்க நிறையா பேர் இதில் இருக்காங்க. முக்கியமாக இதோட டைரக்டர் ஐக், அவர் ஒரு மூன்றாம் தலைமுறை சினிமாக்காரர். My friend Jeeva, all of them, தனித்தனியாக ஒவ்வொரு பேரையும் சொல்ல விரும்பல. எல்லாரும் இருக்காங்க. எனக்கு நிறைய தெரிஞ்சவங்க, நல்லாவே தெரிஞ்சவங்க இருக்காங்க. நல்ல முயற்சி. Especially I was concerned for Ike. நல்ல கதை, நல்ல படமாக இருக்கணும்னு. ட்ரெய்லர் பார்த்ததும் நல்லா இருக்கிற மாதிரி இருக்குது. ஆகி வந்த கதையும்பாங்க, அது மாதிரி அது ஆவி வந்த கதை. பட் அதெல்லாம் நல்லபடியாக பண்ணியிருக்காங்க. அதில் it's fully well covered, but not with thermocol. தப்பாக சொல்லிட்டேன்னா இல்லை, ஆவின்னதும் அது உடனே ஞாபகம் வருது, வேற ஒன்றும் இல்லை. I was very happy to be among these people and I am very happy to be among you. மறுபடியும் ட்ரைலர் போடுவாங்களா? இல்லை போட்டிங்களா? இல்லை எல்லாரோடையும் உட்காந்து ஒரு வாட்டி பார்க்கணுன்ட்டு. Okay, right, all the best Atlee, director. No no no, அதெல்லாம்.